பக்கத்துக்கே பாயிண்ட்ஸ பேசிட்டாங்க. அந்த கடைசியா ஒரு பாட்டு சொன்னாங்க இல்லையா? ஆஹ் உன்கிட்ட எல்லாம் இருந்து எதுக்கு என்ன வந்து பாக்குற அப்படின்ட்டு. அந்த பொண்ணு அவ ஆசைப்பட்ட நிம்மதியா வாழணும்ன்ற வாழ்க்கைய நிதி இல்லாம கிடைக்காது. அந்த பொண்ணு இறந்து போயிடுவாங்க. அது அவங்க பாக்கலன்னு நினைக்கிறேன். பாதி பாட்டை மட்டும் கேட்டுட்டு வந்துட்டு இங்க வந்து கதை சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வர்ற மகாலட்சுமின்னு தான் சொன்னாங்க. வேற ஏதாவது வார்த்தை இருக்கா? மகாலட்சுமி எதுக்கு எதுக்கு ஐயா நம்ம இது உதாரணம் சொல்லுவோம்? தனத்தோட அஹ் காசு பணம், மகாலட்சுமி வருதுன்னா காசு பணம் வருது. ஒரு மருமக வந்து எதுவுமே இல்லாம கட்டின துணியோட கூட்டிட்டு வர்ற எத்தனை பேரு இருக்காங்கன்னு இப்ப எனக்கு தெரியல. ஆனா அவங்க வந்து அதெல்லாம் இன்னும் பாக்கலன்னு நினைக்கிறேன். நிறைய இன்னைக்கு வரதட்சணை கொடுமையினால இன்றளவும் ஈவன் படிச்சவங்களே வந்து நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்காங்க அப்படின்றது நிதி இல்லாமதான். நிதி இல்லைன்னா நிம்மதியே இல்லைங்க. நம்ம நம்ம வந்து ஒரு கடைசி காலத்துல சொல்லலாம், நான் இவ்வளவு சம்பாரிச்சுட்டு எனக்கு நிம்மதி இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் தலைமுறைக்கு நான் இப்ப ஒரு பள்ளியில போய் என் குழந்தைய சேர்க்கணும் அப்படின்னா அங்க வந்து நிம் உங்ககிட்ட நிம் நீங்க எல்லாம் நிம்மதியா இருக்கீங்களான்னு கேட்பாங்க. இல்ல கோயிலுக்கு நிம்மதியை தேடி போறீங்களே, அங்க ச அங்க போய் தட்டுல காசு போடலன்னா ஐயர் உங்களுக்கு விபூதியாவது கொடுப்பாரா? கிடையவே கிடையாது. நீங்க அங்க ஒரு பத்து ரூபாயாவது போட்டாதான் உங்களை ஏற எடுத்து பாக்குறாங்க. நான் ஒரு கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன். நான் என் பக்கத்துல இருந்தவங்க பத்து ரூபாய் கொடுத்தாங்க. அவங்களுக்கு அப்படியே கிள்ளி கொடுத்தாரு அந்த சந்தனத்தை. நான் நூறு ரூபாய் கொடுத்தேன், எனக்கு அள்ளி கொடுத்தாரு அந்த சந்தனத்தை.
இல்லையாம்மா, இந்த கோயிலுக்கு போங்க நிதி நிறைய கிடைக்கணும்ல இப்ப எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இப்போ என்ன
எந்த கோயில் இந்த கோயிலுக்கு வாங்க நிறைய நிதி.
ஆமாங்க ஐயா, எந்த இப்போ சாமி வசதி இல்லாத சாமியை யாரும் பார்க்க கூட போறது இல்லையா? திருப்பதிக்கு அதிக கூட்டம் வருதா, இல்ல உங்க ஊர் பக்கத்துல இருக்கிற கோயிலுக்குலாம் அதிக கூட்டம் வருதா பாருங்களேன். நம்மளே வந்து நிதி எந்த சாமி தருதுன்னு போய் சாமிக்கிட்டே நீங்க என்ன கேக்குறீங்க? எனக்கு நிறைய வசதியை கொடு, வாய்ப்பு கொடுன்னு தானே கேக்குறீங்க. யாரும் வந்து நிம்மதி கொடுன்னு போறதே கிடையாது. எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் நிம்மதியை கொடுக்க போய் தேடிட்டு இருக்கோமே தவிர, இல்ல இன்றைய தலைமுறைக்குன்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. முடிந்து போன காலத்துல நம்ம என்ன தேட போறோம்ன்றது அது அப்புறம் தான் இருக்கும். இன்னைக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து நிதி இல்லை அப்படின்னா நம்ம படுகின்ற அவமானம் எவ்வளவு எவ்வளவு இருக்கும். இப்ப அவங்க சொன்னாங்க, என்னுடைய உறவினர்கள்லாம் எங்க வீட்டுக்கு வரும்போது அவ்வளவு நிம்மதியை தேடி வர்றாங்களாம். அவங்க நிம்மதியை தேடி வரலாம், ஆனா இவங்க நிம்மதியா இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அவங்களுக்கு மூணு வேளை சமைச்சு போடணும், ஆஹ் அந்த மூணு நாளைக்கு அவங்களுக்கு ஆக வேண்டியதை செய்யணும்னா இவங்க நிம்மதி போயிரும். இவங்களுக்கு நிதி வேணும்ன்றதே மறந்துட்டு நிறைய வந்து நம்மளுக்கு சாதகமாவே செஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு மருத்துவம், அடிப்படை தேவையான மருத்துவம், கல்வி எல்லாமே எதுல இருக்கு? நிதியில தானே இருக்கிறது. நம்மளுடைய அஹ் இன்னைக்கு மாநில ஒரு செயல்பாடு நீங்க செய்யறீங்க அப்படின்னா அதுக்கு அடிப்படையாக வந்து நிற்கிறது என்னது இல்லையா? நிதி தானே. இப்போ ஒரு குடும்பத்தை நான் ஆரம்பிக்கணும், ஒரு குடும்பம் தய நடத்த தயாராகிறோம் அப்படின்னா ஒரு வீடு பார்க்கணும். வீடை சும்மா கொடுப்பாங்களா? நாங்க எல்லாம் நிம்மதியா வாழணும், ஒரு வீடு கொடுங்கன்னா கொடுப்பாங்களா? வாடகை கட்டணும், அதுக்கு கரண்ட் பில் கட்டணும். அப்ப என்னுடைய ஓட்டம் எதை நோக்கி இருக்கிறது? நம்ம இன்னைக்கு கை இல்லாம கால் இல்லாம மனி கை கால் இல்லாம ஊனமுற்றோர்கள் எவ்வளவோ பேர் இருக்கலாம். ஆனா வயிறு இல்லாமல் பிறந்த யாராவது இருக்கிறார்களா? சாரி, இந்த வார்த்தைக்கு பிசிக்கலி சேலஞ்சு, அது எனக்கு சரியா எடுக்க வரல, அந்த வார்த்தைக்கு நான் மன்னிப்பு. அப்போ வயிறு இல்லாமல் இந்த நாட் இந்த மனிதனை யாருமே படைக்கவே இல்லை. அப்போ பசி ஒன்று இருக்கும் பொழுது நம்மளுக்கு தேடல் என்ற ஒன்றே இயற்கையே உருவாக்குகிறது. இயற்கை உன்னை தேட சொல்லுகிறது. அத நம்ம இப்போ தேடுவதற்கு என்னது, இப்ப நான் எனக்கு பசிக்குதுன்னா உணவு வாங்க எனக்கு நிதி வேணும். நான் நிதி இல்லாம எங்க போய் இருக்கிறது? எத்தனை நாளைக்கு நான் அடுத்தவங்களே கை கட்டி கையை ஏந்தி கொண்டு நிற்க முடியுமா? நீங்க எந்த உயர்ந்த மனிதர்களைனாலும் பாருங்க, அவர்கள் இளைய தலைமுறையில் அவர்கள் இளைஞர்களாக இருக்கும் பொழுது அவர்கள் தேர்ந்தெடுத்த பாதை நிதியாகத்தான் இருக்கும். அப்படி அவர்கள் அதற்காக உழைக்கும் பொழுதுதான் அவர்கள் உலகம் அவர்களை உலகம் திரும்பி பார்க்கிற அளவுக்கு அவங்க வர்றாங்க. இன்னைக்கு நீங்க நம்மளுடைய வி வி கே தனபாலன் அவர்கள் தெரியுமான்னு தெரியல, எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, மதுரா டிராவல்ஸோட ஓனரு. அவர் வந்து தனியா ட்ரெயினுக்கு கூட காசு இல்லாம இந்த மாதிரி நிறைய பேர் சென்னைக்கு வந்து
என்னுடைய சிறந்த நண்பர் அவர் அவர் இறந்து என்னுடைய சிறந்த நண்பர் வி கே டி பாலன்.
ஆஹ் ஆஹ் அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ட்ரெயினுக்கு கூட காசு இல்லாம சென்னைக்கு வந்து இங்க வந்து அவங்க நிம்மதி நிம்மதின்றாங்க. நிம்மதியா நான் போய் காசு கையில இல்லாம நிம்மதியா நான் போய் ரயில்வே ஸ்டேஷன்லயோ எங்கேயோ தூங்குனா என் வயிறு கேக்குமா? கேட்காது இல்ல. அப்போ எனக்கு நிதி வேண்டும். அப்போ என்னுடைய ஓட்டம் எதை நோக்கி இருக்க வேண்டும்? நிதியை நோக்கி தான் இருக்க வேண்டும். இப்ப இவங்க வீட்டுக்கு அண்ணனோ தம்பியோ நான் நிம்மதியா உன் வீட்டுல வந்து இருக்கேன்னா விடுவாங்களா? சாத்தியமா அது? வரும்பொழுதே அந்த அண்ணனோ தம்பியோ ஆப்பிளோ வாழைப்பழமோ எதையோ வாங்கிட்டு வரணும். நிதி இருந்தாதான் அதை வாங்கிட்டு வருவாங்க. எதுவுமே வாங்கிட்டு வரல அப்படின்னா அந்த அண்ணனுக்கும் தம்பிக்கும் அவங்க வீட்டுல மதிப்பே இருக்காது. இதுல வந்து நிதி இருக்கிறனாலதான் சண்டை வருதுன்றாங்க. நிதி இல்லைன்னா அங்க உறவே இருக்கிறதே இல்லையே. இன்னைக்கு எத்தனை உறவுகள், நீங்க ஒரு ஒண்ணுமே இல்ல, ஜஸ்ட் நீங்க ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க அப்படின்னாலே இவங்க கழுத்துல என்ன இருக்கு கையில என்ன இருக்குன்னு பார்த்துதான் உங்ககிட்ட வந்து பேசுறாங்க. நல்லா இருக்கியான்ற வார்த்தையவே அப்புறம் தான் கேக்குறாங்க. நீங்க எதுவுமே போடாம போனீங்கன்னா அவங்க அவங்களுக்கும் உங்களுக்கும் உறவே இல்லாத மாதிரி உட்காந்துக்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு தன் நம்மளுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு தைரியத்தையும் கொடுக்கறதுக்கு அந்த அடிப்படை நிதி நமக்கு தேவைப்படுகிறது. அது இருந்தாதான் நடுவர்களே நம்ம நிம்மதியா வா வாழவே முடியும். இப்ப இவங்க சொல்ற இவங்க தம்பி இளவரசு இன்பரசன் வந்து நிம்மதியா இருக்காரு அப்படின்னு சொன்னா அவருக்கு பொண்ணு கொடுத்துருவாங்களா யாராவது?
நிதியோட இருந்தாதான் பொண்ணு கொடுப்பாங்க இல்லையா? நாங்க நிம்மதியா இருக்கோம். என்னங்கய்யா?
இளமையோட இருக்கணும்.
ஆஹ் இளமையோட நிதியோட இருந்தாதான் பொண்ணு கொடுப்பாங்க. தம்பி நிம்மதியா ஊர் சுத்திட்டு இருக்காரு அப்படின்னா யாராவது பொண்ணு கொடுப்பாங்களா?
எவ்வளவு சம்பாதிக்கிறாரு முதல்ல பாப்பாங்கல்ல, அவருக்கு என்ன வருமானம் அதெல்லாம்.
இதெல்லாம் வந்து நம்ம நிம்மதி பேச்சளவிற்கு வேணா நான் நிம்மதியா இருக்கேன்னு சொல்லலாம். ஆனால் நிதி இல்லாமல் நிம்மதியை நீங்கள் ஒரு காலத்திலும் வாங்கவே முடியாது. அதனால வந்து நம்ம நிம்மதி அப்படின்றது வெறும் வார்த்தை அளவுக்கு தான் இன்னைக்கு இங்க இருக்கிறதே தவிர, நம்மளுக்கு செயல்பாட்டுக்கு வரும் பொழுது நிம் நிதி தான் அங்க வந்து பேச்சே நடத்துகிறது. அப்புறம் நிதி வந்து ஒரு கருவி அப்படின்னாலும் அது இன்னைக்கு இதய துடிப்பு மாதிரி ஆகிருச்சு அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது நடுவர்களே. அறிவியல் வளர்ச்சியில நம்மளுடைய தொழில்நுட்பம், இன்னைக்கு யாரு கையில மொபைல் இல்ல? இன்னைக்கு வீட்டுல ஒரு வீட்டுல இருக்க ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ரெண்டு ரெண்டு மொபைல் கூட வச்சிருக்க ஆள்லாம் இருக்காங்க. இந்த மாடல் நல்லா இல்லைன்னு வேற மாடல் வாங்குற ஆளுகள்லாம். சோ அப்போ அங்க வந்து நிதி தான் வந்து முன்னாடி நிக்குது அப்படின்றதுதான் என்னுடைய வாதம். ஒரு தந்தை வந்து வேலைக்கு போயிட்டு வர்றாரு அப்படின்னா வரும் பொழுது எதையாவது வாங்கிட்டு வந்தாதான் அந்த குழந்தைங்க சந்தோஷமா இருக்கும். ஏன்னா வேலைக்கு போயிட்டு நிம்மதியா இன்னைக்கு வீட்டுக்கு வர்றேன் அப்படின்னு அவர் உள்ள நுழைஞ்சா அந்த குழந்தைங்க முகம் வாடி போயிடாதா? அப்போ அந்த தந்தை வந்து நிதியை திரட்டி அவர்களுக்கு தேவையான ஒன்றை வாங்கி வர வேண்டிய அந்த கட்டாயம் இருக்கிறது இல்லையா? அப்போ அந்த நிதியோட தேடல் தான் முக்கியமானது அப்படின்றத யாரும் மறந்துட வேணாம். ஏன்னா இன்றைய வாழ்வியல் சூழலில் நிதி இல்லைன்னா நீதி கூட கிடைக்காது என்பதே உண்மை. அப்புறம் அவங்க நம்மளுடைய இன்னைக்கு சமூக அந்தஸ்தே பாருங்களேன், யாருக்கு மரியாதை கிடைக்குது? இன்னைக்கு ஏன் விவசாயிகள் வந்து ஏன் நிம்மதியா ஒரு விவசாயம் செய்ய முடியல? அவர்களிடம் நிதி இல்லை நடுவர் ஐயா. அவர்கள் ஒரு லோன் எடுக்கிறாங்க, ஒரு கடன், வங்கி கடன் வாங்கிறார்கள் அப்படின்னா அதை செலுத்துவதற்கு கூட அவர்களிடம் நிதி இல்லாமல் தான் அவர்கள் நிம்மதி இழக்கிறார்கள். அந்த நிதி இருந்தா அவர்களும் நல்லா வாழ்வாங்க இல்லையா? இப்போ நம்மளோட நான் நான் நிம்மதி நிம்மதின்னு சொல்லிட்டு நான் ஒன்னும் இந்த காட்டுக்குள்ளே வா வசிக்கவே இல்லையே. நான் ஒரு காட்டுவாசியாக இருந்தா நான் எதையோ மரத்துல இருக்கக்கூடிய இலத்தலையோ புடுங்கிட்டு நான் நிம்மதியா வாழலாம். ஆனால் நான் சமூக கட்டமைப்புக்குள் வரும் பொழுது என்னுடைய வாழ்வியல் நெறியை, என்னுடைய உறவு உறவு முறையை பேணுவதற்கு ஒரு சமூக அந்தஸ்து எல்லாவற்றிற்கும் எனக்கு அடிப்படையாக அமைவது அந்த நிதி. அந்த நிதியை தேடும் பாதையில் தான் இன்றைய தலைமுறையினர்கள் நிச்சயமாக நடக்க வேண்டும் அப்படின்றது என்னுடைய வாதம். ஆஹ் எனக்கு தெரிஞ்சு நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்த வாதத்தை நான் அடுத்த பேச்சுல உரையில வைக்கிறேன்.
நிறைவு.
நன்றி, வணக்கம். வாய்ப்பிற்கு.
அருமை, அருமையானது. இப்போ அவங்க முருகேஸ்வரி மிகப்பெரிய ஒரு உளவியல் சார்ந்த ஒரு பொருளியலே, நாங்க நிம்மதியா இருக்கணும் அப்படின்னாலே அதுக்கே நிதி நிதி வேணும். ஏன்னா அதுல முக்கியமா அவங்க சொன்னதுல நான் கவனிச்சது என்னன்னா பசி. அது வந்து எல்லா உயிரினங்களுக்கும் பொது. நிதி இல்லைன்னா உங்களுக்கு பசி கூட நீங்க போத்து சரியா செய்ய முடியாது அப்படின்னா, அதெல்லாம் பறவைகள் விலங்குகள்லாம் நிதி இல்லாம பசி போயிடுது. என்ன அதுங்களாம் எந்த காசு கொடுத்து எதையும் வாங்குறது தனக்கு தானே தேடிக்குது, அதுங்களுக்கு நிதி இல்லை. ஆனா நம்முடைய மனிதனுடைய வாழ்வியலுக்கு அது நிதின்றது முக்கியமான ரொம்ப அருமையான அழுத்தமான வாதங்களை வச்சிருக்காங்க. இதுக்கு நிம்மதி சைட்ல இருந்து, நிம்மதி பக்கத்துல இருந்து யார் வந்து அதை வந்து மறுக்க போறாங்க, தங்களுடைய வாதங்கள் வைக்கிற அடுத்தது யாரு?
அ சக்தி ஸ்ரீ இருக்கீங்களா?
விஜயசாலினி.
அடுத்ததா போனா.
சக்தி ஸ்ரீ இருக்கீங்களா?
அடுத்தது.
சக்தி ஸ்ரீ இல்ல.
புவனாவா?
சக் சக்தி ஸ்ரீக்கு பதிலா நான் பேசுறதா இருக்கேன். புவனா நீங்க பேசுறீங்களா? அப்புறமா நான் பேசட்டுமா?
புவனாவும் அவங்க காணுமே இல்லைன்னு நினைக்கிறேன்.
புவனா?
ஆனந்தி என்ன சொல்றீங்களா? புவனா இல்ல.
ஆ
ஆமா, ஆமா, ஆமா. உங்க அணி
இப்ப
ஓகே, நான்
பேச்சாளர் தான் சக்தி ஸ்ரீ இன்னைக்கு வரல.
ஒருத்தர் பேசணும். நீங்க பேசுறீங்களா இல்ல ஆனந்தி பேசுறாங்களா?
ஆ அவங்களுக்கு பதிலா நான் பேசலான்ட்டு இருக்கேன். நீங்க பேசுனதுக்கு அப்புறம் நான் பேசட்டுமா?
ஆனந்தி, நீங்க நீங்க பேசிடுங்க ஆனந்தி.
Okay, okay.
சரி, அப்போ அடுத்ததாக நிம்மதியை என்ற தலைப்புல ஆனந்தி அவர்கள் அதுக்கு வலு சேர்க்கறதுக்காக வரப்போறாங்க. பார்ப்போம், நம்ம எல்லாம் நிம்மதியில் வைக்க போறாங்களா இல்லை நிதியை பத்தி பேசுறவங்களுடைய நிம்மதியை அவங்க குலைக்க போறாங்களான்றது இப்ப பார்ப்போம்.
ஓகே. அனைவருக்கும் நடுவர் உள்ளிட்ட சபை அனைவருக்குமே வந்து அன்பின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க வந்து நிதி வேண்டான்னு யாருமே சொல்லல. ஆனா தேடி போக வேண்டிய பாதை என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். எது எல்லாமே தேவைதான். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அது கண்டிப்பா வந்து தமிழாசிரியருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆ கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். சோ இப்ப சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னா எல்லாமே பொருளாதார ரீதியா போயிடுச்சு. இப்ப சாப்பாட நான் வந்து அம்மாட்டையும் சாப்பிடலாம், கையேந்தி பவன்லயும் சாப்பிடலாம், ஆ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லயும் சாப்பிடலாம். நான் எங்க சாப்பிட போறேங்கிறத தீர்மானிக்க வேண்டியது நான். ஆடம்பரத்துக்கு சாப்பிட போறேனா, அவசியத்துக்கு சாப்பிட போறேனா அப்படிங்கிறது ஒண்ணு. இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, சுற்றுச்சூழல் தரக்கூடிய ஒரு அழுத்தம். அவங்க வீட்டுல பர்த்டே பார்ட்டி பண்ணிட்டாங்க, அவங்க வந்து ஒரு பெரிய போன் வச்சிருக்காங்க, அவ்வளோ காஸ்ட்லி போன், இவங்க வீட்டுல இந்த கார் இருக்கு, அவங்க ரெண்டு வீடு வாங்கிட்டாங்க, அவங்கள்ட்ட ரெண்டு அட்டிகை இருக்கு, அப்பனா நான் வந்து அவங்களுக்கு சீக்கிரமா ப்ரமோஷன் கிடைச்சிருச்சு. இதெல்லாம் அது அவங்க இதுக்கு நம்ம போட்டி போட வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க அவங்களோட வாழ்க்கைய பார்த்தாலே, அடுத்தவர்களை பார்க்காம நம்மளோட வாழ்க்கைய பார்த்தோம் அப்படின்னாலே பாதி அழுத்தம் குறையும், பாதி நிம்மதி கிடைக்கும்.
ஸோ எல்லாருமே வந்து வயத்துக்காக ஓடிட்டு தான் இருக்கோம். அப்படிப்பட்ட சூழல், அப்படிப்பட்ட அ காலகட்டத்துல தான் இருக்கோம். ஆனா எங்க வந்து நம்ம நிம்மதிய தொலைக்கிறோம் அப்படின்னா, ஒருத்தர ஒருத்தர் பார்க்கறதுனால. சோ அப்படிப்பட் அந்த பார்வைய நிறுத்திட்டாங்க அப்படின்னா, இளைஞர்களுக்கு வந்து நிம்மதிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். அதத்தான் இங்க பேச வந்திருக்கோம். அதத்தான் இப்ப நம்ம பேசவும் போறோம். இப்ப நான் இப்படிதான் வாழ்வேன், எனக்கு இவ்வளவு மன அழுத்தம் தேவையில்ல அப்படின்னு பெரிய பெரிய ஐடி தொலைநுட்ப அ தொழில்நுட்ப கம்பெனியிலிருந்து வெளியில வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற எத்தனையோ பேர பார்த்திருக்கோம். இன்னைக்கு அவங்க எல்லாம் பேசு பொருளா இருக்காங்க. ஏன் எனக்கு அந்த அழுத்தம் வேண்டாம், எனக்கு நிம்மதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறைய பேருக்கு வழிகாட்டியிருக்காங்க. அவங்க இன்னைக்கு விவசாயம் பண்ணி அந்த விவசாயத்துல என்ன பண்றாங்க, வாங்க எங்க நிலத்தை வந்து பாருங்க அப்படின்னு ஒரு டூரே கூட்டிட்டு போறாங்க. சோ நிம்மதியை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைமுறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு அந்த பணம் தரக்கூடிய அழுத்தம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது அந் பணம் பணம் பணம்னு ஓடுறாங்க இல்லையா, அவங்க அந்த தலைமுறையோட குழந்தைகள் எதை எ- எந்த எதை உற்பத்தி பண்றாங்க அப்படின்னா மிஷினை தான் உற்பத்தி பண்றாங்க. நம்ம கண் முன்னாடியே பார்த்துட்டு இருக்கோம். எல்லார் வீட்லயுமே கு- குழந்தைகள் வந்து மனிதர்களோட பேசுறதை காட்டிலும் இந்த செல்போன்ல விளையாடணும், செல்போன்ல சேட் பண்ணணும், செல்போன்ல சோசியல் மீடியால இருக்கணும் அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. சோ இந்த ஆடம்பரமும் தேவை, ஆனா அத்தியாவசியம் போய் பேசுவதற்கு செல்போன் இருந்தா போதும். அப்படிப்பட்ட இப்ப பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனி சிஇஓ பாத்தீங்கன்னா பட்டன் போன் வச்சிருப்பாரு, பெரிய டச் ஸ்கிரீன்லாம் வச்சிருக்க மாட்டாரு. அதையும் நம்ம எல்லாமே உதாரணமா அந்த பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம் நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். ஸோ எல்லாம் தெரிஞ்சு நிம்மதி வேணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி தொழில்நுட்பத்துல தொழில்நுட்பத்தை விட்டுட்டு இயற்கையோட மனிதர்களோட வாழணும்னு நினைக்கிறவங்க இப்ப இந்த தலைமுறையினர் தேட ஆரம்பிச்சுட்டாங்க. அதற்கான விளைவுதான் நம்ம இந்த மாதிரி நபர்களெல்லாம் நம்ம வந்து பார்க்க நேரிடுது. சுந்தர் பிச்சை கையில சின்ன போன் தான் இருக்கு. இது வந்து பெரிய நியூஸாவே பேசப்பட்டுச்சு. ஏன்? அவர் பணம் பெரிய கம்பெனில சிஇஓ தான், ஆனா அவருக்கு என்ன தேவைப்படுது? நிம்மதி தேவைப்படுது. அவரை ரோல் மாடலா வச்சுட்டு எத்தனை பேர் இப்போ அப்படி இருக்காங்க? நம்ம அவங்கள தான் எடுத்துக்கணும். இப்ப நம்ம வந்து பணம் பணம்னு ஓடி எந்திரங்களை நம்ம வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறோமா? இந்த தலைமுறைக்கு தேட வேண்டியது நிம்மதி, நிம்மதியான ஒரு வாழ்க்கை அப்படின்னு நம்ம நிம்மதியை தேடி போறோமா? இருக்கிறது போதும். கஞ்சியோ கூழோ, இட்லியோ பொங்கல், சாப்பிட்டா பீஸா பர்கர் அப்படிதான் வேணும் அப்படின்னா நம்ம அதுக்கான பணத்தை தேடி தேடி தான் போக போறோம். நம்ம வாழ்வியல் என்ன? நம்ம சுற்றுச்சூழலுக்கு எது ஜீரணமாகும்? எல்லாமே இருக்கு. இப்ப ஒரு வட இந்தியால பாத்தீங்கன்னா அந்த சப்பாத்தி, அந்த குளிர்காலம் அவ்வளவு கொ- கொடுமையான ஒரு குளிர்ல அந்த சப் அந்த சப்பாத்தி கூட சொல்ல மாட்டாங்க, ரொட்டி, அதுவும் அந்த க கறியும் தான் அவங்களுக்கு வந்து ஜீரணமாகறதுக்கு லேட் ஆகும். அப்படி அதை சாப் ஏன்னா அந்த குளிருக்கு அந்த ஜீரணம் ஜீரண சக்திக்கு உண்டான வெப்பத்தை வயிற்றுல இருந்தே ப்ரொடியூஸ் பண்ணிக்கும். அந்த குளிரை அவங்க தாங்கிக்கணும்னா இப்ப நம்மளுக்கு லகுவாக இப்ப நம்ம கம்மங்கோ கம்மங்கஞ்சி குடிப்போம், ஏன்னா வெயில் காலம். லகுவாக ஜீர்ணிக்கக்கூடிய உணவுகளை தான் கோடை காலத்துல எந்தெந்த நாட்டுல, எந்தெந்த ஊர்ல, எந்தெந்த சூழல் தட்பவெப்ப நிலைக்கு தகுந்த மாரியான உணவ தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா எளிமையான உணவா இருக்கும். சோ இளைஞர்கள் எத தேடணும், எது தேவை அப்படின்னா நிம்மதிய தான் தேடணும். நோய்கள் இல்லாத ஒரு சமுதாயத்த, ஆரோக்கியமான, அன்பான, ஒரு அறமான சமுதாயம் வேணும் அப்படின்னா நிம்மதிய தான் தேடணுமே தவிர, நிதி அந்த நிதிக்காக எத்தனை எத்தனை சமூக அவலங்கள் நடக்குது. அத நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம். சொந்தக்காரவங்களையே வந்து ஏமாத்துறது. இளைஞர்கள் பணம் பணம்னு பணம் பின்னாடி இந்த தலைமுறையினர் போனாங்க அப்படின்னா, பல சமூக கேடுகளுக்கும், மன அழுத்தங்களுக்கும் நம்ம ஆளாறத கண்கூடா பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சோ பணம் தேவையில்லைன்னு சொல்லல. ஆனா இங்க ரொம்ப தேவைப்படுவது இன்றைய தலைமுறையினருக்கு நிம்மதியே அப்படின்னு சொல்லிட்டு என்னோட வாதத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி.
ஆனந்தி அவர்கள் ரொம்ப அருமையா தன்னுடைய நிம்மதியை தேடி ஓடுகின்ற வாழ்க்கை தான் நமக்கு வேணும், அதுக்காக தான் மக்கள் வந்து தேடிட்டு இருக்காங்க. அதுதான் வாழ்க்கையில சிறப்பையும் நிம்மதியான ஒரு வாழ்க்கையே வேணும். வாழ்க்கையில வந்து நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறது சாதாரண எல்லோரும் தே சொல்லக்கூடியது. அதுக்காக விவசாயத்தையும் சுந்தர் பிச்சையெல்லாம் ரொம்ப சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கு அவங்களுடைய வாதத்தை மறுத்து இல்லை நிதிதான் அப்படின்னு சொல்ல வரப்போறது யாரு? நிதியினுடைய இதுல யார் வரப்போறாங்க? விஜயசாந்த் ஷாலினி, நீங்க அவங்கள அழைக்கலாம்.
ஆ அடுத்தது அ, ஸ்ரீனி ஆ, ஸ்ரீனிவாசன் அவர்கள் இருக்காங்களா?
இருக்கேன் இருக்கேன் இருக்கேன்.
ஆ.
ஓகே, ஆரம்பிக்கலாங்களா ஐயா?
வாருங்கள் ஸ்ரீனிவாசன், நிதியை பற்றி வலுவான ஒரு வாதத்தை வையுங்க.
ஓகேங்க, ஓகே, நன்றி நன்றிங்க ஐயா. எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும், பண்ணிய பாவம் எல்லாம் வருதி முன் பணியை போல நன்னிய நின்மனும் நசிந்திடல் வேண்டும் என் அன்னையை இந்த பாரதியின் வார்த்தையை நினைவில நிறுத்தி ஒரு அருமையான தலைப்பு, ஒரு அருமையான மாலை பொழுதில். கேக்குதா?
ஆ கேக்குது கேக்குது.
ஒரு அருமையான தலைப்பு, ஒரு அருமையான மாலை பொழுதில் எல்லோரும் வீட்டில்.